வணக்கம். ம. செந்தமிழன் அவர்கள் எழுதிய கான் எனும் நூலிலிருந்து இன்றைய செம்மை மொழி. எல்லா உயிர்களுக்கும் இரட்டைத்தன்மைகள் உள்ளன. ஒன்று தனக்கான சுயம் அல்லது தனித்தன்மை. மற்றது சக உயிர்களோடு பொருந்தி வாழும் பண்பு. இந்த இரு நிலைகளையும் மனிதர்கள் புரிந்து கொள்ளத் தவறுகிறார்கள். காடுகள் இந்த இரட்டைத்தன்மையை மிகச் சரியாக கடைபிடிக்கின்றன. காட்டில் வாழும் வேங்கை மரம் நீண்ட குச்சி போல் வளர்ந்து வளைந்து பின்னர் தடித்த உருவமாக மாறுகின்றது. தேக்கு மரம் துவக்கத்திலிருந்தே தனது தண்டுகளை உறுதி செய்தவாறு ஒரு சீராக வளர்கிறது. மாமரங்கள் இளம்பருவம் முதலே தமது கிளைகளை விரிக்கத் துவங்குகின்றன. பனைமரங்கள் முதலில் தமது வேர்களை வலுப்படுத்திக் கொள்கின்றன. இவை எல்லாம் ஒவ்வொரு மரமும் பாதுகாத்து வைத்துள்ள தனித்தன்மைகள் அல்லது சுய பண்புகள். இவ்வாறான சுயம் கொண்ட இம்மரங்கள் எல்லாம் ஒன்றாக ஒரே காட்டில் வாழ்கின்றன. இந்த ஒன்றாக வாழ்தல்தான் இரண்டாவது குணமாகிய பொருந்தி வாழ்தல் என்பதாகும். மனிதர்களுக்கு இவ்விரு குணங்களிலும் பற்றாக்குறை உள்ளது. தனக்கான சுயத்தை அறிவதும் இல்லை, சக உயிர்களோடு பொருந்தி வாழ்வதும் இல்லை என்ற நிலை உள்ளது. ஆனால் மனிதர்கள்தான் விட்டு கொடுத்தல் பற்றி நிறைய பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள், புலம்புகிறார்கள். உண்மையில் சுயத்தை உணர்ந்தவர்கள் எவருக்காகவும் விட்டு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை. ஏனெனில் சுயத்தை உணர்ந்துவிட்டால் ஒரு செய்தி தெளிவாக புரிந்துவிடுகிறது.
இங்கே எதுவும் நம்முடையது இல்லை. நம்முடைய சுயம் ஒன்றுதான் நமக்கானது. மற்ற அனைத்தும் அவரவருக்கு உரியவை. ஆகவே நாம் நமது சுயத்தை பாதுகாத்து மற்றவர்களின் சுயத்தையும் மதிக்க வேண்டும் என்ற செய்திதான் அது. தன்னளவில் விடுதலை அடைந்த மனிதர் பிறரை அடிமையாக்க மாட்டார். எவரெல்லாம் மற்றவர்களை சுரண்ட நினைக்கிறாரோ அவரெல்லாம் தன்னைத்தானே சுரண்டிக் கொள்கிறார். எவரெல்லாம் மற்றவர்களை துன்புறுத்துகிறாரோ அவரெல்லாம் தம்மை துன்புறுத்திக் கொள்கிறார். சுயத்தை அறிந்தவர்களோ பிறரை மதிக்கிறார்கள். பிறரது வேறுபாடுகளை அங்கீகரிக்கிறார்கள். ஏனெனில் அவர்களுக்கு சுயத்தின் வலிமை தெரியும்.
நன்றி. செம்மை மொழி தொடரும்.